அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மூட்டு வலிக்கான கொஞ்சம் தளர்வு பயிற்சிகள் வந்து பார்க்க போகிறோம். பகுதி ஒன்று சுலபமாக செய்யக்கூடியதெல்லாம் பார்த்துடலாம். இப்போ கால்களை நோக்கி இப்படி நீட்டி வச்சுக்கோங்க. தண்டாசனா. ஆழ்ந்த மூ மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்மளோட இந்த கால் ஆங்கிள் சொல்கிறேன், கொலுசு போகிற இடத்த வந்து அப்படியே வந்து நம்ம ரொட்டேஷன் பண்ண போகிறோம். முட்டி தூக்காம முட்டி தூக்காம அப்படியே வந்து ரொட்டேஷன் பண்ண போகிறோம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு பண்ண போகிறோம். One two three four five six. இப்போ அப்படியே வந்து இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் வந்து பண்ண போகிறோம். ஆன்டி கிளாக் வைஸ் சொல்கிறோம். One two three four five six. தளர்வு அடைஞ்சுக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இந்த விரல்களை வந்து இப்படி முன்னோக்கி இப்படி பண்ண போகிறோம். இங்கே பண்ணும் போது என்ன ஆகும், உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நல்ல இழுவுத்தன்மை வந்து ஏற்படும். இது இதே மாதிரி பண்ண போகிறோம். அப்படியே நம்மளை நோக்கி வரப்போது அப்படியே வந்து இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அப்படியே பண்ண போகிறோம். கொஞ்சம் இந்த முட்டியை வந்து நல்லா இப்படி ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. நம்ம கால் பாதம் வந்து நேராக வச்சுட்டு விரல்கள் வந்து மேலே பார்க்கும்போது என்ன ஆகும், இந்த நீ வந்து லாக் ஆகுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நல்லா டைட்டாக ஸ்டிஃப் ஆகிடும். இந்த மாதிரியே வச்சு இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா முட்டிக்கு வந்து மசாஜ் பண்ண மாதிரி ஆகிடும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது ஒரு காலை மட்டும் மடக்கிட்டு கைகள் ரெண்டு வந்து இப்படி கோத்துக்கோங்க, இல்லைன்னா இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இந்த கீழ் பகுதி இந்த கால் மட்டும் வந்து நம்ம வந்து அப்படியே வந்து இப்படி சுழற்சி பண்ண போகிறோம். பொறுமையாக பண்ணலாம். Three four five six. அப்புறம் இப்போது வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் six five four three two one. தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிடலாம். இந்த கீழ் பகுதி கால்கள் மட்டும் வந்து நம்ம சுழற்சி பண்ணுறோம். One two three four five six. அப்படியே வந்து இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் six five four three two one. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்படி ஒரு கால் மடக்கி வச்சுக்கோங்க. ஒரு கால் வந்து இப்படி கீழே பக்கம் மடக்கி வச்சுக்கோங்க. ஒரு கால் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கையுமே வச்சு இந்த முட்டியை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த காலை வந்து நேராக வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இப்படி மட்டும் திருப்ப போகிறோம். முட்டியை பிடிச்சிட்டு பாதத்தை மட்டும் இப்படி திருப்ப போகிறோம். திருப்பும் போது என்ன ஆகும்னா இங்கே இருக்க மசில்ஸ் இந்த இடம்லாம் வந்து நல்லா இதாகும். முட்டி வந்து நேராகவே வச்சுருக்கணும். வச்சுருக்க அந்த மாதிரி ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பண்ணும் போது உங்களுக்கு கொஞ்சம் மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும். முட்டிக்கு பொறுமையாக பண்ணணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி இடது காலில் பண்ணிடலாம். நல்லா வந்து அழுத்தி இப்படி பிடிச்சிக்கோங்க. முட்டி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இந்த கால் பாதம் மட்டும் இப்படி வரணும். ஒரு நாலு ஐந்து முறை அந்த மாதிரி பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த பயிற்சி. இதெல்லாம் வந்து ஆசனங்கள் கிடையாது, சும்மா ஒரு தளர்வு பயிற்சி மாதிரி நம்ம அப்படியே செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ கால்கள் முன்னோக்கி இப்படி நீட்டிட்டு ரெண்டு கைகளுமே வந்து இப்படி பின்னாடி இப்படி வைக்கிறோம். இந்த எல்போ வந்து இப்படி கீழே வைக்கிறோம். இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சுட்டு உங்களுக்கு கால் நல்லா முட்டி வந்து நல்லா லாக் பண்ணிக்கோங்க. லாக்னா அப்படி இழுத்து இழுத்து வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கணும், நல்லா ஸ்டிஃபாக. இப்போ ஒரு கால் மட்டும் அப்படியே மேலே தூக்குறீங்க, முட்டி மடங்காம. ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. அப்படியே கீழே இறக்கிடுங்க. அதே மாதிரி இடது காலை பண்ணிடலாம். ஓரளவுக்கு தூக்குனா போதும், ரொம்ப மேலே தூக்கணும்னு அவசியம் இல்லை. வச்சுட்டு கீழே இருக்குங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எங்களுக்கு கை வந்து இப்படி வைக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தூக்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சுட்டு பண்ணீங்கன்னா வேற மாதிரி இருக்கும், இந்த இடத்துல பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக கொஞ்சம் வந்து நல்லா ரிலாக்ஸ்டாக வந்து எல்போ இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி தூக்க போகிறோம். முட்டி நல்லா லாக் பண்ணிட்டு அப்படியே தூக்குங்க. இடது காலில் தளர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். இடது கால் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா கால் வந்து கொஞ்சம் இப்படி மேல் நோக்கி இப்படி தூக்கி வைக்கிற மாதிரி பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்க வீட்டில் வந்து ரெண்டு ஏதாவது பில்லோ மாதிரி ரெண்டு தலகாணியை வந்து இப்படி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பெட்ஷீட்டை நல்லா சுருட்டிட்டு அது மேலே ஒன்று மேலே ஒன்று வைக்கலாம், இல்லை ஒன்று வைக்கலாம். அந்த மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இப்படி தூக்குற நிலைமையில வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து உங்களுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். முட்டிக்கு வந்து ரொம்ப நல்லா கேட்கும். அதாவது ஃபுல்லாக முழுமையாக வந்து என்னால் மடக்க முடியலங்கிறது பட்சத்தில் இப்படி பண்ணுறோம். இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வலிக்கும். அதனால கீழே வந்து ஒரு சப்போர்ட் வச்சுட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே படுத்துக்கலாம். அடுத்த பயிற்சி படுத்துட்டு ரெண்டு காலுமே வந்து இப்படி மடக்கிட்டு மேல் நோக்கி இப்படி தூக்கிக்கோங்க. இப்படி வைக்க முடியலன்னா கை வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. இதிலே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். பொறுமையாக காலை வந்து மடக்கிட்டு கீழே வச்சிருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த பயிற்சி இப்போ அப்படியே கவிழ்ந்து படுத்துட்டு பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். இப்படி கவிழ்ந்து படுத்துட்டு ஒரு கால் மட்டும் இப்படி பெண்ட் பண்ணுங்க. இப்படி வைக்க போகிறோம். இந்த பெண்ட் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு முட்டி கீழே படும் போது வலிக்கிற மாதிரி இருக்கும். முட்டி வலி இருக்கும் போது செய்யும் போது அதனால கீழே வந்து அதே மாதிரி ஏதாவது ஒரு தலகாணி எடுத்து இப்படி வச்சுக்கலாம். இல்லைன்னா பெட்ஷீட்டை வந்து சுருட்டி இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஹைட் மாதிரி இப்படி இருந்தோம்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அது இல்லாதனால நான் அப்படியே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்படி வந்து கைகளில் வந்து இப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை கை வலிக்குது அப்படின்னா படுக்கிறதுனாலும் படுத்துக்கலாம். இந்த சப்போர்ட்டோட கொஞ்சம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வலது பக்கம் காலை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கீழே அந்த வந்து முட்டிக்கிட்ட ஏதோ ஒரு சப்போர்ட் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படியும் இருக்கலாம், இல்லை அப்படியும் படுக்கவும் செய்யலாம். அது எப்படி வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பார்த்த நம்ம பயிற்சி ஆசனங்கள்னு சொல்லி தளர்வு பயிற்சிகள்னு சொல்கிறோம். அதை வந்து பண்ணும்போது ரொம்பவே வந்து சுலபமாக இருக்கும். இப்போ மூட்டு வலி அதிகமாக இருக்கிறவங்க, பெரியவங்க பெரியவங்கலேருந்து இப்போ சின்ன பசங்கள்லேருந்தே எல்லாமே வந்துச்சு முட்டி வலிக்குது வலிக்குதுங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க.
அவங்க சின்ன பிள்ளைங்கள முட்டி வலிக்குது அப்படிங்கிற போது ஏன் அப்படி வலிக்குதுன்னா, அவங்களுக்கு வந்து சரியாக வந்து அவங்க இன்னும் அந்த இடத்துக்கு வந்து அவங்க பயிற்சி தரலை, அதிகமாக பண்ணலை, நிறைய விளையாடலை, வாக் பண்ணல, அப்படி இருக்கவங்களுக்கு அந்த மூட்டி வலி வரும். பெரியவங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய வந்து எல்லாமே பழைய இதை செஞ்சுருப்பாங்க, அதனால அந்த மூட்டு தேஞ்சதுனால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வலி வரும். பெரியவங்களுக்கும் சிறியவங்களுக்கும் வலி வருது, ஆனால் வந்து ஏன் வருதுங்கிறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான காரணங்கள்லாம் வந்து இருக்கும். இது மூட்டி வலி ஏன் வருது, எப்படி வருது நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டி வந்து இப்படி இருக்குது வச்சுக்கோங்க, ஜாயிண்ட் இப்படி இருக்குது, நடுவில் வந்து ஒரு ஃப்ளூயிட் ஒன்று இருக்கும். அதாவது வந்து ஒரு ஜெல்லி டைப்பில், இப்போ எப்படி வந்து முட்டையோட அந்த வெள்ளைக்கரு சொல்கிறாங்க இல்லையா, பச்சை முட்டையோட அந்த வெள்ளைக்கரு அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும் அது மாதிரி வந்து அங்கே ஒரு ஃப்ளூயிட் வந்து ஒரு லிக்விட் வந்து அதில் இருக்கும். அது வந்து தள ரொம்ப தளர்வடைஞ்சிட்டு அது தேஞ்சு போனதுனால ரெண்டு முட்டி இடிக்கிறதுனால தான் வந்து நமக்கு வந்து அந்த ஜாயிண்ட் பெயினே வருது. இதுதான் கான்செப்ட். இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் செய்யும் போது, ஆசனங்கள்லாம் தளர்வு பயிற்சிகளை செய்யும் போது அந்த லிக்விட் வந்து நல்லாவே உங்களுக்கு திடமாக இருக்கும், வளர்ச்சிக்கும் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து இதாக இருக்கும். அப்போ பண்ணும்போது உங்களுக்கு வந்து மூட்டு வலி வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு கம்மியாயிடும். இது இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் வந்து நீங்கள் இப்படி உட்காந்துட்டும் செய்யலாம், கீழே உட்காந்துட்டும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா சேரில் உட்காந்துட்டும் நீங்கள் செய்யலாம். ரொம்ப வலிக்குதுங்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி சுலபமாக ஃபஸ்ட்டு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மி வலி கம்மியாயிட்டா அதுக்கப்புறம் அடுத்தது வேறு வேறு ஆசனங்கள்லாம் போயிடலாம். நிறையவே இருக்குது, ஆசனங்கள் இருக்குது, முத்ராங்க இருக்குது, மூச்சு பயிற்சிகள் இருக்குது. இது எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே வரலாம். இந்த ஆச இந்த தளர்வு பயிற்சிகளை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.